Hi friends, நான் KIRUTHIKA PRABAKARAN. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா, நிம்மதியா, ஆரோக்கியமா, செல்வ செழிப்பான வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு நம்புறேன். ஒரு பர்சன் என்கிட்ட வந்து கால்ல வந்து கேட்டிருந்தாங்க, நான் வந்து ஒரு லக்கி பர்சனா மாறணும் அப்படின்னா ஏதாவது ஸ்விட்ச் வேர்ட் இருக்கா, இல்ல ஏதாவது டெக்னிக்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டாங்க. சரி, அவங்க கேட்டாங்க அப்படின்றதுக்காக சில ஸ்விட்ச் வேர்ட்ஸ் நமக்கு தெரிஞ்ச வுல்ஃப் மேஜிக் பிகின்ஸ் now, அதுக்கப்புறம் இந்த லக்கி ரிலேட்டடான சில ஸ்விட்ச் வேர்ட்ஸ் என்னோட சேனல்ல நான் போட்டிருப்பேன், அதெல்லாம் உங்களுக்கு சொன்னேன். சொன்னதுக்கு அப்புறம் ஒரு விஷயம் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண என்ன அப்படின்னா, அது உங்களுக்கும் நான் இப்ப எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். இந்த உலகத்துல லக்கி அப்படின்றது இருக்கா அப்படின்னு கேட்டா இருக்குன்னு சொல்லலாம், இல்லைன்னு சொல்லலாம். சோ நம்ம பாசிட்டிவான திங்கிங்ல இருக்கிறதுனால இருக்குன்னே சொல்லுவோமே. அப்ப லக்கினா என்ன? நிறைய பேர் லக்கினா என்ன நினைப்பாங்க அப்படின்னா, நான் வந்து ஒரு அதிர்ஷ்டசாலி அப்படின்னா, இப்ப எக்ஸாம்பிள் நீங்க ஒரு லட்சம் வரணும்னு எதிர்பார்க்கறீங்க. அந்த ஒரு லட்சம் வர இடத்துல ஒரு பத்து லட்சமா வருது அப்படின்னா, என்னது நான் ஒரு லட்சம் தான்ப்பா கேட்டேன், திடீர்னு எனக்கு பத்து லட்சமா வந்திருக்கு, நான் ஒரு பெரிய லக்கி பர்சன் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அதிர்ஷ்டம் அப்படின்றது நீங்க எதிர்பார்க்கிற ஒரு விஷயத்தை விட நீங்க எதிர்பார்க்காத ஒரு விஷயம் கிடைச்சிருச்சு அப்படின்னா அது வந்து அதிர்ஷ்டம்னு சொல்றாங்க இல்லையா? அதே மாதிரி அது மட்டும்தான் அதிர்ஷ்டமா அப்படின்னு கேட்டா இல்ல. என்ன பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாருமே அதிர்ஷ்டசாலி தான். ஒரு பர்சனுக்கு கெட்டதே நடந்தா கூட அவனும் அதிர்ஷ்டசாலி அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். ஒரு ஊர்ல ஒரு குடும்பம் இருக்கு. அந்த குடும்பத்துல வந்து மாடு வளர்க்குறாங்க. ஒரு பத்து மாடு அவங்க கிட்ட இருக்கு. அந்த பத்து மாடை வச்சுதான் அவங்க பால் கறந்து சம்பாதிக்கிறாங்க. சரியா? அந்த வீட்டுடைய பத்து மாட்டுல ஒன்பது மாடுகள் தொலைஞ்சு போயிடுது, காணா போயிடுது. அடுத்த நாள் காலையில எழுந்து பார்க்கும்போது மாடு எதுவுமே இல்ல. ஊர்ல இருக்கிற மக்கள்லாம் என்ன பேசுறாங்க அப்படின்னா, ஐயோ இவன் எவ்வளவு பெரிய துரதிருஷ்டசாலி, இத்தனை மாடை வந்து தொலைச்சிட்டு இப்படி வந்து நிக்கிறாரே அப்படின்னு பேசும்போது அந்த மாடு வளர்க்கிற அந்த பர்சன் என்ன சொன்னாரா, நான் அதிர்ஷ்டசாலி தான் அப்படின்னு சொன்னாராம். ஏன்னா அவர் நம்மள மாதிரி பர்சன், அதாவது எல்லாத்தையுமே பாசிட்டிவா பாக்குற பர்சன் போல் இருக்கு. நான் இப்பயும் அதிர்ஷ்டசாலி தான் அப்படின்னு அது ரொம்ப கேஷுவலா எடுத்துக்கிட்டு சாதாரணமா இருந்தாராம். கொஞ்ச நாள் கழிச்சு அந்த தொலைஞ்சு போன ஒன்பது மாடும் தன்னுடைய அம்மா தன்னுடைய குடும்பத்தெல்லாம் சேர்த்துக்கிட்டு திரும்ப வீட்டுக்கு வந்துச்சான். ஒவ்வொரு மாடும் ஒரு ரெண்டு ரெண்டு மாடை கூட்டிட்டு வந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? அப்ப வீடே நிரம்பிடுச்சான். உடனே ஊர்ல இருக்க மக்கள்லாம் என்ன சொன்னாங்க, அப்பா இவன் செம்ம பெரிய அதிர்ஷ்டசாலிப்பா அப்படின்னு சொன்னாங்க. கொஞ்ச நாள் போனதுக்கு அப்புறம் திரும்பவும் அந்த மாட்டுல முக்காவாசி மாடு தொலைஞ்சு போயிடுது. தொலைஞ்சு போயிட்டு திரும்ப ஊர்ல இருக்கிறவங்க எல்லாருமே ஐயோ பாவம்பா இவனுக்கு என்னப்பா இப்படியே நடக்குது அப்படின்னு பேசினாங்களாம். திரும்பவும் அவர் என்ன சொன்னாரா, எனக்கு நடக்கிறது எல்லாமே நல்லதுக்குதான், நான் ஒரு அதிர்ஷ்டசாலி தான் அப்படின்ற மாதிரி இவர் சொல்ல, திரும்பவும் அந்த மாடுகள் எல்லாம் வெளில போயிட்டு அங்க இருக்கிற அவங்களுடைய சொந்தக்கார மாடெல்லாம் கூட்டிட்டு இவன் வீட்டுக்கு வர, இவன் வீட்டுல இப்போ ஒரு பண்ணாயாவே மாறிடுச்சு.
ஓகேவா? அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அந்த மாட்டுல ஒரு மாடை கூட்டிட்டு ஒருத்தவங்க வந்து இந்த சும்மா போயிருக்காங்க. அவங்க வீட்டு பையன் வந்து எங்கேயோ கூட்டிட்டு போயிருக்காங்க, மாடை மேயறதுக்கு கூட்டிட்டு போயிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அதுல வந்து ஒரு காளை மாடு என்ன பண்ணிடுச்சு, இந்த பையனை முட்டிடுச்சு. முட்டி ஒரு காலை உடைஞ்சிருச்சு. உடஞ்ச உடனே ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் ஐயோ இந்த இவன் பாவம், இவன் பையனுக்கு இப்படி ஆயிடுச்சு, இவன் ஒரு துரதிருஷ்டசாலி அப்படின்னு பேசியிருக்காங்க. உடனே அவங்க அப்பா சொன்னாராம், என் பையனுக்கு கால் தானே உடைஞ்சிருக்கு, அனைத்தும் நன்மைக்கே, நான் அதிர்ஷ்டசாலி தான், நான் என்னைக்குமே அதிர்ஷ்டசாலி தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கொஞ்ச நாள் கழிச்சு அந்த ஊர்ல வந்து ஒரு போர் வருது. அதாவது அந்த காலத்துல வந்து ஊர்ல ஒரு போர் வருது அப்படின்னா வீட்டுல இருக்கிற எல்லா இளைஞர்களும் எல்லா பசங்களும் ஆம்பளை பசங்களும் அந்த போருக்கு போகணும். அப்ப ஊர்ல இருக்கிற எல்லாருமே வந்து அவங்களுடைய பசங்களை வந்து அந்த போருக்கு அனுப்பும் போது இந்த மாட்டுக்காரருடைய பையனை மட்டும் அனுப்ப முடியல. ஏன்னா அவர் கால் உடைஞ்சிருக்கலையா, அனுப்ப முடியல. அப்ப ஊர்ல இருக்கிறவங்க எல்லாரும் பேசினாங்களா, ஆமா அவன் சொன்னது கரெக்டு தான்ப்பா, அவன் எவ்வளோ ஒரு லக்கி, அவன் எவ்வளோ ஒரு அதிர்ஷ்டசாலி, காலே உடைஞ்சிருந்தாலும் பரவாயில்ல, ஒரு வாரிசுன்னு ஒரு பையனை வந்து அவன் இருக்கா, நமக்கெல்லாம் என்ன ஆக போதோ அப்படின்ற மாதிரி பேசினாங்களாம். இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, பேசுறவங்க என்னைக்குமே ஏதாவது ஒரு விஷயத்தை எடுத்து பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க. பேசுறதுனால ஒருத்தன் அதிர்ஷ்டசாலியாகவோ அவங்க பேசுறதுனால ஒருத்தன் வந்து துரதிர்ஷ்டசாலியாகவும் ஆக முடியாது. அதிர்ஷ்டம் அப்படின்றது உங்களுடைய மன எண்ணத்துலதான் இருக்கு. என்ன நடந்தாலும் என்னுடைய அதிர்ஷ்டத்திற்காக தான் அது நடக்குதுன்னு நீங்க நினைச்சிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். புரியுதுங்களா? அதிர்ஷ்டம் அப்படின்றத முதல்ல நல்லா புரிஞ்சுக்கோங்க. அந்த லக்கினா என்ன? நீ ஆசைப்படுறதை விட அதிகமா கிடைச்சாதான் லக்கின்றது கிடையாது. உனக்கு தப்பே நடந்தாலும் நீ லக்கி தான். ஏன்னா அந்த விஷயத்துல இருந்து காப்பாத்துறதுக்காக அது நடக்குது. தென்னாலிராமன் கதை கேட்டிருப்பீங்க இல்லையா? அந்த மாதிரி ராஜா வந்து ஏதோ ஒரு விஷயம் சொல்றதுக்கு தென்னாலிராமனை போட்டு ஜெயில போட்டுருவாங்க. அதாவது ராஜாவோட கையை கட் பண்ணிப்பாரு. அப்ப தெனாலிராமன் சொல்வாரு, அனைத்தும் நன்மைக்கேன்னு. என்னடா என் கை கட் பண்ணது போய் நன்மைக்கேன்னு சொல்லுவியா அப்படின்னு சொல்லிட்டு அவரை ஜெயில போட்டுருவாங்க. அப்புறம் ராஜா வந்து ஏதோ ஒரு காட்டுக்கு போவாரு. அங்க இருக்கிற காட்டுவாசிங்களா ராஜாவை புடிச்சு அவர் வந்து நரபலி கொடுக்க போறேன் எங்களுடைய கடவுளுக்குன்னு சொல்லி கூட்டு போகும்போது அப்ப வந்து அவருடைய கையில இருக்கிற காயத்தை பார்த்து அந்த காட்டுவாசிங்க வந்து அந்த ராஜாவை தப்பிக்க விட்டுருவாங்க. அப்புறம் தான் வந்து ராஜாக்கே புரியும், ஆமா இல்ல இவன் சொன்ன மாதிரி அனைத்தும் நன்மைக்கு தாண்டா என் கை கட் பண்ணது ரொம்ப ஒரு நல்ல விஷயம் தான் அப்படின்னு சொல்லிட்டு அரண்மனைக்கு வந்த உடனே தெனாலிராமனை பார்த்து நன்றி சொன்னோனே அப்புறம் தெனாலிராமன் கிட்ட கேட்பாரு, உன்னை நான் ஜெயில போட்டனே, அப்ப கூட நீ அனைத்தும் நன்மைக்கேன்னு சொன்னியே, உனக்கு என்னடா இதுல நன்மைன்னு கேட்டதுக்கு, ராஜா உங்க கையிலயாவது காயம் இருக்கு, என் உடம்புல ஒண்ணுமே இல்ல, நான் உங்க கூட வந்திருந்தேன்னா அவன் என்ன புடிச்சிருப்பான், என்ன புடிச்சு பலி கொடுத்திருப்பானே, அதனாலதான் நான் அனைத்தும் நன்மைக்கேன்னு சொன்னேன். சோ அந்த மாதிரி லைஃப்ல நல்லது நடந்தாலும் சரி கெட்டது நடந்தாலும் சரி, நீங்க லக்கி அப்படின்ற எண்ணம், நான் ஒரு அதிர்ஷ்டசாலி அப்படின்ற எண்ணம் ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் எப்பவுமே இருக்கணும். அது இருந்துருச்சு அப்படின்னா உங்களுடைய எண்ணம் அங்க பல பலமா இருக்கு, பலவீனமா இல்ல.
என்ன நடந்தாலும் எனக்கு நல்லதுக்கு தான். அப்ப அங்க கவலையே இல்லையே. கவலைப்பட்டாதான் லா ஆஃப் அட்ராக்ஷன் மூலமா நமக்கு நிறைய நல்ல கெட்ட விஷயங்கள் நடக்கும். ஆனா நான் கவலையே படல, நான் தான் இருக்கிறது கூட நல்லதுன்னு நினைக்கிறேனே, கீழே விழுந்தா கூட நல்லதுன்னு தானே நினைக்கிறேன். அப்ப நல்லதுன்னு நீங்க நினைச்சிட்டீங்க அப்படின்னா உங்க லைஃப்ல நடக்கிற எல்லாமே நல்லதுக்காக மட்டுமாதான் இருக்கும். பிளஸ் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். இதை தான் நம்மளுடைய கிருஷ்ண பகவான் சொல்றாரு, உனக்கு நடந்ததும் நன்மைக்கே, நடந்துகிட்டு இருக்கிறதும் நன்மைக்கே, நடக்க போவதும் நன்மைக்கே அப்படின்றதுதான் சிம்பிளா சொன்னாங்க. அதனால நம்மளுடைய மனம் தான் எல்லாத்துக்குமே காரணம். அவங்க சொல்றாங்க, இவங்க சொல்றாங்க, நாலு பேர் நாலு விதமா சொல்லதான் செய்வாங்க. நம்மளுடைய மனதுல நம்ம ஸ்ட்ராங்கா இருக்கணும். தப்பே நடந்தாலும் நாலு பேர் அதை குத்தமா பா பார்த்துட்டு போட்டு நமக்கு ஒன்றும் அதுல பிரச்சனை கிடையாது. சோ நம்ம அதுல ஸ்ட்ராங்கா இருக்கணும். புரியுதா? உங்களுக்கு ஏதாவது இப்ப பிரச்சனை நடக்குதுன்னா கூட, ஐயோ இப்படி நடந்துருச்சே, நீ பாவம், இவன் வந்து துரதிருஷ்டசாலி, நாலு பேர் சொல்லலாம். நீ கவலைப்படாத. நீ முதல்ல அதை உனக்கு நல்லதுக்காக தான் அது நடந்ததுன்னு நினைச்சிட்ட அப்படின்னா நம்ம லைஃப்ல என்னைக்குமே சக்சஸ் தான். ஓகேவா? சோ லக்கி அப்படின்னு பார்த்தா நம்ம எல்லாருமே லக்கி தான். சோ எத்தனை பேர் லக்கி அப்படின்றத கமெண்ட்ல போடுங்க. ரொம்ப நன்றி. Thank you, thank you, thank you universe.